Hello viewers, Mahanadhi next week new promo. Kaveri வந்து விஜய்க்காக ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி விஜய் வராததுனால இனிமேலும் காத்திருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு காவேரி போயிடுறாங்க. அப்புறமா கோவிலுக்கு வந்து காவேரி போன பிறகு விஜய் வராங்க. காவேரிக்கு கால் பண்ணுறாங்க. காவேரி ஃபோன் கால் எடுக்கிறதே இல்லை. ச்சே, நான் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு நான் வரலன்னு சொல்லி காவேரி போயிட்டா போலியேன்னு சொல்லிட்டு விஜயுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்கு போயிட்டு மீட் பண்ணி பேசுகிறாங்க. காவேரி, நான் வரேன்னு தானே சொன்னேன், ஏன் போகணுன்றாங்க. அம்மா, உங்களுக்காக நான் எவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணுறது சொல்லுங்கன்றாங்க. நீங்கள் இப்போ வந்துடுவீங்க அப்போ வந்துடுவீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்காக காத்திருந்தது மட்டும்தான் மிச்சம்ன்றாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் நீங்கள் வந்ததே இல்லைன்றாங்க. ஏன் விஜய் இப்படி பொய் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? வர முடியலன்னா வர முடியலன்னு சொல்லிடணும், ஏன் உங்களுடைய வெண்ணிலா விடலையா அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. என்னாச்சு? இங்கே பாரு, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு காவேரி. நீங்கள் சொல்கிறத நான் ஏன் கேட்கணுன்றாங்க. உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு வந்த பாருங்க, அதுதான் நான் பண்ண மிகப்பெரிய தப்புன்ட்டு கோவமாக சண்டை போட்டு போயிடுறாங்க. என்ன விஷயன்றதை சொல்லு காவேரி, உங்ககிட்ட நான் ஏன் சொல்லணுன்ட்டு காவேரி சண்டை போட்டு போயிடுறாங்க. விஜய் அதனால ரொம்ப கவலையோடு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் இந்த மாதிரி ஒரு டோஸ்ட் வர போதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.